அன்பார்ந்த சிறுவாக்கூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பத்தாம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் Anniyur Siva அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வில் எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் லட்சுமணன் அவர்களுக்கும், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கல்பட்டு ராஜா, ஒன்றிய பெருந்தலைவர் அக்கா கலைச்செல்வி, திருச்சியிலிருந்து இங்கே வருகை தந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மதிவாணன் அவருடைய தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், நகர கழகத்துடைய செயலாளர், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு அணியினுடைய அமைப்பாளர்களே, குறிப்பாக இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஞானவேல், போகநாதன், ராதாகிருஷ்ணன், ஏகாம்பரம், தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணராஜ், ஜான் பவுல், பன்னீர்தாஸ், அஞ்சா புலி, சங்கர், விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்திருக்கின்ற முருகன், சிபிஐ செல்லப்பாண்டி, ராகுல் ஆனந்த், வீராசாமி, சக்திவேல், துர்காமணி, சரவணன், கார்த்தி, ஏழுமலை, மனோகரன் உள்ளிட்ட இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு வாக்காளர் பெருமக்களே, அன்று இரவு இந்த பணிமனையை திறக்க நாங்கள் வருகை தந்த பொழுது எங்களிடம் வைத்த இரண்டு கோரிக்கையில் ஒன்று இளைய சமுதாயம் வைத்த விளையாட்டு மைதானம், மற்றொன்று இந்த பள்ளிக்கூடத்துக்கு நமக்கு ஆசிரியர்கள் வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை. இப்போது இரண்டு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு திங்கட்கிழமையிலிருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மைதானம் என்று வரும் பொழுது அது சம்பந்தமான அதிகாரிடம் உடனடியாக தொலை தேர்தல் முடிந்த கையோடு, ஏன்னா அந்த இளைய சமுதாயம் சொன்னதே பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் கோரிக்கைன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு முறையும் எங்கிட்ட பேசும்போதெல்லாம் பண்ணித்தரேன் பண்ணித்தரேங்கிறாங்க, ஏன்னா யாருமே அதை செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். கண்டிப்பாக அந்த மைதானம் அங்கே அமையப்படும். ஒன்றிய செயலாளரே சொல்லிட்டாரு, பதினாறாம் தேதி கண்டிப்பாக அது அமைத்து தரப்படும் என்ற அந்த உறுதிமொழியும் சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு நான் ஒரு வார காலமாக ஒவ்வொரு பகுதிக்காக போகும்போது வேன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தோம். நின்று ஒரு இடத்துல எல்லாத்தையும் வர சொல்லி பேசி அந்த மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டுட்டு போயிட்டே இருந்தோம். ஆனால் சிறுவாக்கூருக்கு தான் முதல் முதல்ல ஒவ்வொரு வீடு வீடாக சென்று உங்களை சந்தித்து நாங்கள் வாக்குகளை சேகரித்திருக்கிறோம். இப்போ உங்களுக்கே அவங்க தெருவு மறந்தாலும் எனக்கே அந்த தெருவு மறைக்காது. எனக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு வந்து சந்தா என்னை கூட்டிட்டு போயிட்டாரு நம்முடைய ஒன்றிய கழக செயலாளரும் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களும். ஆனால் அந்த பகுதிக்கு போகும்போது தான் சில பேர் இந்த கொஞ்சம் ரோடை சரி பண்ணி கொடுங்க, கொஞ்சம் தண்ணி அந்த வீட்டுக்கு வரைக்கும் வந்து இந்த வீட்டுக்கு வரைக்கும் வரல அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நாங்கள் குறித்து வச்சிருக்கோம். நாங்கள் கண்டிப்பாக இன்றைக்கு நேரடியாக சந்தித்து ஒவ்வொரு தெருவாக வந்தபொழுது உங்களுடைய கோரிக்கை என்ன என்பதை நீங்கள் சொல்லாமலே இன்றைக்கு தெரியக்கூடிய விதத்தில் இருக்கின்றது. நீங்க ஒன்றும் பெருசா எதிர்பார்க்கல, மாட மாளிகையோ கூட கோபுரமா எதிர்பார்க்கல. நீங்க எதிர்பார்க்கறது எங்களுக்கு அடிப்படை வசதியை செஞ்சு கொடுங்க, ஒரு நல்ல ரோடு செஞ்சு கொடுங்க, தண்ணி வசதி செஞ்சு கொடுங்க, இங்க இருக்க எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிக் கம்பம் சாயிர மாதிரி இருக்க சரி பண்ணி கொடுங்க, லைட் எரியல எரிய வைக்க கொடுங்க. இந்த மாதிரியான சில சில பிரச்சனைகள் தான்.
ஆக அதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நானே கண்கூடாக பார்த்து, நீங்க சொல்லாட்டி கூட நான் நடக்கும்போதுலாம் நான் என் கண்ணு பார்த்து பார்வை பார்த்துக்கிட்டே தான் வந்துச்சு. ஆக அதையும் கண்டிப்பாக நாங்கள் செய்து தருவோம். இங்கே நம்முடைய ஒன்றிய கழக செயலர் சொல்லியிருக்காரு, எழுபது லட்சம் ரூபாய் இன்றைக்கு ரோடுக்கென்றும் அதே போன்று இங்கே வாய்க்காலுக்கென்றும் நம்முடைய எஸ்சி எஸ்டி நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டு விட்டது என்கிற ஒரு நல்ல செய்தியும் சொல்லியிருக்கிறார். ஆக சிறுவாக்கூர்ல இருக்கின்ற நீங்கள், உங்களிடம் நாங்கள் கேட்பது ஒன்னே ஒன்றுதான். உங்களுடைய கோரிக்கையை தேர்தல் வெற்றி வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் என்னென்னு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அந்த நம்பிக்கையின் பேரில் உங்களை நம்பி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். எங்களை நம்பி நீங்களும் உங்களுடைய கோரிக்கையை வழங்கியிருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற விதமாக நாங்கள் செயல்படுவோம். எங்க நாங்க உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கையை நாங்க காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டோம். நீங்க எங்க மீது வைக்கின்ற நம்பிக்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், பத்தாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போகும்போது ஓட்டு போடுற மிஷின்ல மொத பேரே அன்னியூர் சிவா தான், மொத சின்னமே உதயசூரியன் சின்னம் தான். அந்த சின்னத்திற்கான அந்த நீல நிற பத்தானை நீங்க அழுத்த வேண்டும். இப்பொழுது கேட்டிருக்க கோரிக்கை மட்டுமல்லாமல் எந்தெந்த ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் மூலமாக வருகின்ற அந்த கோரிக்கைகளையும் பெற்று அதையும் நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்கின்ற நம்பிக்கையோடு மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.